அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து முலாஃப் முலாஃபிலேஹி மாதிரியே அல் இலாஃபான்னு ஒரு பாடம். இதுவும் முலாஃப் முலாஃபிலேஹி தான், ஆனால் இது கொஞ்சம் வேற ரகம். வேற ரகம் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம முலாஃப் முலாஃபிலேஹி வாஹிதிலே பார்த்துட்டோம். வாஹிதிலே பார்த்தோம். உதாரணமாக கலமு ரஜுலின், கலமு ரஜுலின்னா ஒரு மனிதனுடைய பேனா, கலமு ரஜுலின், கலமு ரஜுலி ஒரு மனிதனுடைய பேனா. இப்படி நம்ம இதுவும் வாஹிது இதுவும் வாஹிது பார்த்துட்டோம். இதில் என்னன்னு சொன்னால் தஸ்னியா வந்துச்சுன்னா இலாஃபா எப்படி ஆகும், ஜமா வந்துச்சுன்னா எப்படி ஆகும். இப்போ உதாரணமாக பைத்துன்னா வீடுன்னு வச்சுக்கோங்க. பைத்துன் வீடு. பைத்தானி அப்படின்னா ரெண்டு வீடுன்னு வச்சுக்கோங்க. பைத்தானினா ரெண்டு வீடு. இப்போ இந்த ரெண்டு வீடை ஒரு மனிதனுடைய ரெண்டு வீடுன்னு நினைக்கிறோம்னு வைங்க. பைத்துன்னா ஒரு வீடு, பைத்தானினா ரெண்டு வீடு. இப்போ ஹாதானி அப்படின்னு போடலாம், ஹுமானு போடலாம். ஏன்னா லமீர் சில சமயம் எதுக்கும் வரும், கைராக்கிலுக்கும் வரும் அப்படின்னு நம்ம அன்னைக்கு படித்தது மாதிரி. ஹுமா பைத்தா, பைத்தா ரஜுலின், ஹுமா பைத்தா ரஜுலின். இப்போ பைத்தானி ரஜுலின்ங்கிறதுல அந்த நூன் என்ன செஞ்சிடும் போயிடும். நூனுங்கிறது அடிபட்டு போயிடும். நூனுங்கிறது அடிபட்டு போயிடும். இதுதான் வந்து ஒரு மனிதனுடைய இரண்டு வீடுகள், அந்த மனிதனுடைய இரண்டு வீடுகள். இப்போ இது வந்து ரஃபாவுடைய ஒரு உதாரணம் சொல்லிட்டோம். ரஅய்து நான் பார்த்தேன், ரஅய்து நான் பார்த்தேன். எதை பார்த்தேன்? அந்த ரெண்டு வீடை பார்த்தேன், அந்த மனிதனுடைய ரெண்டு வீடை பார்த்தேன். ரஅய்து பைத்தை, பைத்தை, பைத்தைங்கிறதுக்கு பை தை ரஜுலின். இவ்வளோதாங்க, முடிஞ்சா. அந்த ஆணில ரெண்டு நூனையும் கலட்டிட்டு அப்படியே முலாஃப் முலாஃபிலை செஞ்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு. பைத்தானின் ரஜுலின்னு சொல்றதும் தப்பு, பைத்தைனி ரஜுலின்னு சொல்றதும் தப்பு. இது வந்து எதனுடைய நிலைக்கு பைத்தா ரஜுலின், ஹுமா பைத்தா ரஜுலின், இது வந்து முபுதா ஹபரு, முபுத்ததா இது ஹபரு, ஹுமா இவை இரண்டும், இரண்டு இவை இரண்டும் இந்த மனிதனின் வீடுகள். இது முபுத்ததா, முபுத்ததா, இது ஹபரு, முபுத்ததா ஹபரு இருக்குதுன்னு வைங்களேன். இது வந்து ரஃபாவுடைய நிலை. பைத்தை அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொன்னா நசபுடைய ரஅய்துனா ஃபஅல் ஃபாயில் இதுக்குள்ள வந்துடுது, ஃபஅலும் ஃபாயிலும் இதுக்குள்ள வந்துடுது. பைத்தை ரஜுலிங்கிறது மஃபூல். மஃபூல் வந்து எந்த நிலையில வரும்? நசபுடைய நிலையில வரும். நசபுக்கு என்ன? பைத்த ஆணிங்கிறது நசபுடைய ரஃபாவுடைய அடையாளம், ஐனிங்கிறது நசபுடைய அடையாளம், ஜர்ருடைய அடையாளம். அப்போ பைத்தை ரஜுலின் அப்படிங்கும் போது இது என்ன அடையாளமா இருக்குது? நசபுடைய அடையாளமா இருக்கு. இவ்வளவுதாங்க இந்த பாடம், புரிஞ்சுக்கங்க. அந்த நூனு விழுந்துரும். சுத்தி வளைச்சு லேசா உங்களுக்கு புரிய வைக்கணும்னா முலாஃபா வந்துச்சுன்னு சொன்னா எப்ப தஸ்னியா முலாஃபா ஆகுதோ அந்த நூனை அடிச்சு பத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான், இவ்வளவுதான் இந்த பாடமே. அடுத்து வந்து ஜமாவுக்கு நம்ம அதே தான், அதே நூனை பத்தி விட்டுறணும், நூனை விரட்டி விட்டுறணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, முஅல்லி மூனை, முஅல்லி மூனை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசிரியர்கள். முஅல்லி மூனை. இப்போ ஒரு குழந்தையுடைய ஆசிரியர்கள், ஒரு குழந்தையுடைய ஒரு சிறுவனுடைய ஆசிரியர்கள் அப்படின்னா எப்படி சேர்க்கிறது? அதே தாங்க, தஸ்னியால என்ன சட்டமோ அதே சட்டம் தான். முஅல்லிமு அல் வலதி, முஅல்லிமுல் முஅல்லி முல் வலதி. செம்மங்க, முடிஞ்சா பாருங்க. அந்த நூனை விரட்டி விட்டாச்சு. இந்த நூனை விரட்டி விட்டுட்டாலே இந்த சட்டம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த நூனோட பழக்க வழக்கம் வச்சுக்காதீங்க, அவ்வளோதான். எப்போ வந்து முலாஃபா ஆக்குறோமோ அந்த நூனோட பழக்க வழக்கத்தை விட்டுட்டு இப்படி சேர்த்துறணும், முஅல்லிமுல் வலதி. இதையே அப்படியே நசபுடைய நிலையிலையும் பாருங்களேன். ரஐத்து, நான் பார்த்தேன். என்னதை பார்த்தேன்? அந்த முஅல்லிமுல் வலதியை பார்த்ததை முஅல்லி மீமுக்கு பக்கத்துல வாவு போடுறதுக்கு பதிலாக யாவை போட்டு அல் வலதி. வேலை முடிஞ்சா? ரஐத்து முஅல்லிமில் வலதி. இவ்வளவுதாங்க இந்த பாடம். முஅல்லிமுல் வலதி, முஅல்லிமில் வலதி. நான் அதே போல அது என்ன ஜர்ருடைய இடத்துலையும் இதுதான் ஜமா உடைய உதாரணம். ஊனைய நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னாலே அல்லாஹ்வுடைய கிருபையில உங்களுக்கு அந்த கடைசியில உள்ள அந்த நூனை எடுத்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு சின்ன சிம்பிளான சட்டம். அது என்ன சட்டம் அப்படின்னு சொன்னா, அரபில ரெண்டு எழுத்து வார்த்தைகள் இருக்கு. அபுன், அஹுன், ஃபமுன். இதெல்லாம் அரபில இருக்கக்கூடிய ரெண்டு எழுத்து வார்த்தைகள். இது இலாஃபத் ஆகும்போது, இது இன்னொரோட சேரும் போது என்ன ஆகும்? அபுன்னா யாரு? டேட்.
இப்போல்லாம் வந்து தந்தைன்னு சொன்னால் சரியாக வர மாட்டேங்குது. அஹுன் அப்படின்னா ப்ரோ, பிரதர்னு சொன்னால் சரியாக வராதனால ப்ரோ, அஹுன். இப்போ எப்படி வந்து நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுதுல்ல, டேடு, ப்ரோ, மம், அது மாதிரி ஃபமுன் அப்படின்னு சொன்னால் வாய். வாய்க்கு என்ன சொல்கிறது? மௌத்தா? சரி, மௌத்து தானே போனா. அப்போ ஃபமுன் அப்படின்னு சொன்னால் வாய், வாயின்னே வச்சுக்குவோம். ஏன்னா இதுக்கு ஒன்றா வந்து வா அப்படின்னு சுருக்கலை, மௌ அப்படின்னு சுருக்கலை, இதை தான் சுருக்கியிருக்காங்க. ப்ரோன்னு இருக்காங்க, டிராடுன்னு இருக்காங்க. அப்போ அபுன், அஹுன், ஃபமுன் இந்த மாதிரி ரெண்டு எழுத்து வார்த்தைகள் ரஃபாவுடைய நிலையில எப்படி வரும், நசபுடைய நிலையில இலாஃபத் ஆகும்போது. இப்போ உதாரணத்துக்கு ரஃபாவுடைய நிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஜா வந்தார். இப்போ உன்னுடைய தந்தை வந்தார். ஜா அபூக. ரஃபாவுடைய நிலையில வா வந்து சேரணும். ஜானா ஃபேல், அபுனா தந்தை, கனா உன்னுடைய தந்தை. இப்போ உன்னுடைய தந்தை ஃபாயில். ஃபாயில் என்ன நிலையில வரணும்? ரஃபாவுடைய நிலையில வரணும். அப்ப ரஃபாவுடைய நிலையில வரும்போது அந்த அபுங்கிறதோட வாவ் சேர்ந்துரும். அஹு அப்படின்றாலும் வாவ் சேர்ந்துரும். ஜா அஹூக்க, உன்னுடைய சகோதரன் வந்தான், உன்னுடைய ப்ரோ வந்தாப்படி அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஜா அஹூக்க, ஜா அபூக்க. இது வந்து ரஃபாவுடைய நிலை. நசபுடைய நிலையில சிம்பிள். ரஐத்து நான் பார்த்தேன். யாரை பார்த்தேன்? ரஐத்து அபாக்க, அலிஃப் வந்துடும். இது என்ன நிலை? நசபுடைய நிலை. ரஐத்து நான் பார்த்தேன், ஃபேல் ஃபாயில் வந்துருச்சு. யாரை எதைங்கிற கேள்விக்கு பதிலாக வந்தால் அது மஃபூல். ஃபேலு ஃபாயில், நான் பார்த்தேன். இந்த தூங்குறது ஃபாயிலு, ஃபேல் ஃபாயில் உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ அபாக்கங்கிறது யாரை, மஃபூல். மஃபூல் என்ன நிலைமையில வரும்? நசபு நிலைமையில தான் வரும். நசபுக்கு என்ன எழுதணும்? ரஃபாக்கு அபூக்க, ரஐத்து அபாக்க. இப்போ வந்து ஜர்ருடைய நிலையில யா வந்துடும். மரர்த்து, மரர்த்துனா நான் கடந்து சென்றேன். மரர்த்து பி அபிக. சிம்பிளுங்க, இவ்வளவுதாங்க இந்த சட்டம். இது சின்ன சட்டம். அபுன் அஹுன் ஃபமுங்கிறதுக்கு மரர்த்து பி அப்படின்னா ஜர்ரு, அபி க உன்னுடைய தந்தையை கொண்டு கடந்து சென்றேன், உன்னுடைய தந்தையை கொண்டு கடந்து சென்றேன். இப்போ இது ஜாரு, மஜ்ரூருங்கிறது வந்து ஜர்ருடைய நிலை. ஜர்ருடைய நிலையில யா வரும். இதை சிம்பிளாக உங்களுக்கு அழகா புரியும்னா ரஃபாவுடைய நிலைக்கு அபு அப்படின்னு வரணும். ரஃபாவுடைய நிலையில அபுன்னு வரணும். நசபுடைய நிலையில நசபுடைய நிலையில் அபான்னு வரணும், ஜர்ருடைய நிலையில் அபின்னு வரணும். இவ்வளோதாங்க அபி. இவ்வளோதாங்க இந்த பாடம். இதே போல் அஹு, அஹா, அஹி. அதே போல் ஃபமுங்கிறதுக்கு வந்து அந்த மீம் போயிடும். மீம் போயிட்டு உதாரணத்துக்கு இப்போ மீமை எடுத்துட்டு ஃபாக்க, ஃபூக்க, ஃபூக்கனா உன் வாயை நான் பார்த்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபூக்க, ஃபாக்க, ஃபீக்க, அவ்வளோதான் முடிஞ்சுங்க. இவ்வளோதாங்க இந்த பாடம். சிம்பிள். ஃபூ ஃபா ஃபீன்னு என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதே மாதிரி எப்படி வந்து அபுன், அஹுன், ஃபமுன் அப்படின்னு இருக்கிற மாதிரி அரபியில் இன்னொன்று ஒன்று இருக்குது. ஜூ அப்படிங்கிற வார்த்தை. ஜூ ஜவானி ஜுவூன, ஜூ ஜவானி ஜுவூன, ஜூ ஜவானி ஜுவூன. இது வந்து ஆண்பாலுக்கு ராத்து, ராத்து ரவாத்தானி, ராத்து ரவாத்தானி, ரவாத்தானி. அடுத்து ரவாத்துன். பாருங்க, இந்த ஜூங்கிறது முதக்கர் ஆண்பாலுக்கு, இது முஅன்னஸ் பெண்பாலுக்கு. இப்போ இது என்னன்னே சொல்லாமல் என்ன ஜூ ஜாத்து அப்படின்னு எழுதிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. உடையங்கிற அர்த்தம் வரும், உடையங்கிற அர்த்தம் வரும். தனியாகவே உடையங்கிற அர்த்தத்தை இது அப்படியே பச்சையாக கொடுக்கறதுனால இது ஜூன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக ஜூ மாலின் அப்படின்னு சொன்னால், ஜூ மாலின் அப்படின்னா பொருளுடையவர். ரெண்டு பேராக சொல்லாங்க, அப்படி ரெண்டு பேராக சொல்லணும்னா ஜவா மாலின் அப்படிங்குவாங்க. அந்த நூன் போயிடும், ஜவா மாலின். அதுவே பல பேரை சொல்லணும்னா ஜுவு மாலின், அவர்களெல்லாம் செல்வமுடையவர்கள். இப்போ செல்வமுடையவர் அப்படின்னு சொல்லும் போது நியாஸ் ஜூ மாலின், அர்ஷத் ஜூ மாலின் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். செல்வந்தர் தனவந்தர்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஜூ மாலின் ஜவா மாலின் இஸ்னானிக்கு ஜூ மாலின். இந்த ஜவானியில் உள்ள நூன் போயிருங்கிறத, இந்த நூனு மேலே அரபுக்கு என்ன கோபம்னு தெரியலை, இந்த நூனு போகுங்கிறத சொல்கிறதுக்காண்டி தான் இம்புட்டு உதாரணத்தை அந்த கிதாபுகளில் எழுதி கொண்டு வராங்க. இவ்வளோ தான் இந்த சட்டம். அதே போல் பெண்பாளுக்கு பார்த்தா ஜாத்து ராத்து மாலினா செல்வம் உடையவள், அதாவது ராத்து மாலின். இது எல்லாமே முலாஃபா தான் வரும். அடுத்து பாருங்க, ரவாத்தா ரெண்டு பெண் செல்வம் உடையவள். அடுத்து வந்து இதே தான் ரவாத்து மாலின், ரவாத்து மாலின் முடிஞ்சு போச்சுங்க. இதில் மொன்னஸில் மட்டும் என்ன செஞ்சிடாது, அந்த தா விழுவாது அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க. இவ்வளோ தான் சட்டம் ஜூவுக்கும் தவாவுக்கும். இப்போ மூணு சட்டங்களை நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன சட்டத்தை பார்த்தோம்? அந்த நூனு விழுந்துருங்கிறத பார்த்தோம். தஸ்னியாவில் உள்ள நூனு விழுந்துரும், அதே போல் ஜமா முதக்கர் சாலிமில் உள்ள நூனு விழுந்துருங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது சட்டம் அபுன் அஹுன் ஃபமுன், இந்த மூணு வார்த்தைக்கான இலாஃபாவை பார்த்தோம். அபூக்க அபாக்க அபீக்க, அஹூக்க அஹாக்க அஹீக்க, ஃபாக்க ஃபூக்க ஃபீக்க, வாய்க்கு ஃபமுங்கிறதுல மீம் விழுந்துருங்கிறத பார்த்தோம். அடுத்து இன்னொரு சட்டம் என்ன பார்த்தோம்? ஜூ உடைய சட்டத்தை பார்த்தோம். ஜூக்கு உடையங்கிற அர்த்தம் வரும். ஜூங்கிறது ஒருமை, ஜவானிங்கிறது இருமை, ஜுவூனங்கிறது பன்மை. இது இன்னொன்னோட சேர்ந்து தான் வர்றதுனால இந்த நூன் என்ன செஞ்சிருது, இதில் விழுந்துருது. இதில் வந்து தவாத்தாங்கிறதுல இந்த தவாத்தானிங்கிறதுல இந்த நூன் விழுந்துருது. தவாத்துங்கிறத அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோம், தவாத்து மாலின்னு எழுதுகிறோம். இவ்வளோதாங்க இந்த இலாஃபாவுடைய சட்டம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் அந்த லமீர் எதோடலாம் சேருதுங்கிறத கொஞ்சம் விசாலமாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.